வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா rasam தாங்க செய்ய போகிறேன். மல்லி rasam, சுவையான அருமையான மணக்க மணக்க malli rasam எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து நெல்லிக்காய் சைஸ்க்கு கொஞ்சமாக புளி, சரிங்களா? நெல்லிக்கான்னு சொல்லலை, நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பல்லு பூண்டு. இதை வந்து நம்ம தோலோட வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். அப்படியே போடாதீங்க, தோலோடையே தட்டி போடலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ சேர்க்கணுமோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம கையை வச்சு நல்லா கரைச்சி எடுக்கணும், சரிங்களா? கரைச்சி எடுங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கரைக்கும் போது நம்ம வீட்டுக்காக சமைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்காக சமைக்கிறோம், நம்ம கணவனுக்காக சமைக்கிறோன்னு லவ்வபுளோடு சமைச்சிங்கன்னா எது செஞ்சாலுமே அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சாதா rasam தானேன்னு சொல்லாதீங்க. இந்த rasam தான் வந்து நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வயிற்றுல ஜீரணப்படுத்தக்கூடிய ஒரே டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த rasam மட்டும்தான். இப்போ கரைச்சிக்கிட்டோம், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து மிளகு சீரகம் அரைக்கணும் இல்லையா? வாங்க அதில் என்னென்ன சேர்த்து அரைக்கலான்னு பார்க்கலாம். ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா. இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுடரை வந்து நம்ம இப்போ ரசத்தில் சேர்த்துடலாம். ரசத்தில் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம், சரியா? எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
இதில் கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கூடவே 4 வரமிளகா சேர்த்துக்கலாம், பெருங்காயம். நானே தனியாக ஸ்டாண்ட் இல்லாமல் கையிலேயே வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஸ்டாண்ட் எடுத்துன்னு.
அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ ரசத்தில் சேர்த்துடலாம். ரசத்தில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து rasam வந்து நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். rasam இந்த ப்ராசஸில் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி rasam வச்சு பாருங்கள். எவ்வளோ ஹார்டான நீங்கள் எதனா பொருள் எதனா டிஷ் சாப்பிட்டுருந்தா கூட உடனே ஜீரணம் பண்ணி கொடுக்கும். இதில் என்ன ஹைலைட்னா மல்லி சேர்த்து அரைக்கணும். மல்லி சேர்த்து அரைக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். rasam பார்க்கும்போதே அருமையாக இருக்கும். rasam கொஞ்சம் கொதிக்கிட்டோம். rasam வந்து கொதி வரப்போகுது. நுர கட்டியிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கொதி வரப்போகுது. இது மண் சட்டின்றதுனால சீக்கிரமாக கொதி வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த ப்ராசஸில் கொதி வந்துடுச்சு. நீங்களும் rasam செஞ்சு பாருங்கள். rasam வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அருமையாக மணக்க மணக்க நல்லா வாசமாக malli rasam ரெடியாக இருக்குது. நீங்களும் இந்த ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, கடமைக்கு சமையல் பண்ணாதீங்க. கொஞ்சம் சமையல் பண்ணும்போது நமக்காக செய்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக செய்கிறோன்ட்டு கொஞ்சம் லவ்வபுளாக செஞ்சிங்கன்னா எந்த சமையலுமே அற்புதமாக பிரமாதமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட கட் பண்ணுறேன். rasam நல்லா கொதி வந்துடுச்சு. rasam எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் rasam எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். Thank you.